குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஐப்பசி மாத பலனை காண்போம். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை எடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். 20ஆம் தேதி தீபாவளி. அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் 21ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது 27 அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். 4ஆம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. 5ஆம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், 12ஆம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. 16ஆம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன். வாருங்கள். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் 7ஆம் இடத்துக்குரிய சிம்மத்தின்காரர் சூரியன். இவர் துலா ராசிக்குள்ளர நுழைகிறார். 9ஆம் இடமான இந்த இடம் உங்களுக்கு நான் எப்படிப்பட்டவன் என்ற ஒரு தற்சோதனையை கொடுக்கக்கூடிய பயம் கலந்த பக்தி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டுறது இந்த சூரியன். குரு பகவான் உங்களுடைய லாபத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் 2, 11க்குரியவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் 6ஆம் இடமான கடகராசிக்குள்ளே வந்து உட்காருவார். தன் பார்வையாலே விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசியை பார்க்க போகிறார். உங்கள் ராசியினுடைய விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி அப்படிங்கிறது விரயத்தை கொடுக்கக்கூடிய மகர ராசி, தன தானியங்கள், வாக்கு, சுகம், குடும்பம் இவற்றை கொடுக்கக்கூடிய மீனராசி, தொழில் ஸ்தானமான விருச்சிக ராசி. இவை பார்ப்பதனாலே தொழிலிலே மாற்றங்களும் இடப்பெயர்ச்சிகளும் உண்டாகக்கூடிய மாதம் இது. செய்கிற காரியத்தில் நிறைய எதிர்பாராத செலவுகள் வருவதனாலே குருவின் பார்வை இங்கே முக்கியமாக அமைகிறது. குடும்பத்திலே செஞ்சிட்ருக்கிற வேலையெல்லாம் திருப்பி திருப்பி செய்ய வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மோன்மல் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மாற்றக்கூடியதான குருவின் கடாட்சத்தை உண்டு பண்ணக்கூடியதான இந்த மாதம் இருக்கிறது. குரு, சூரியன் இவருடைய மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல பலனை இந்த ஐப்பசி மாதம் தரப்போகுது. கொஞ்சம் பயத்தோடு இருக்கும், ஆனால் நல்லது தான் நடக்க போகுது, கவலைப்பட வேண்டாம். செவ்வாயும் புதனும் உங்கள் ராசியினுடைய 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருந்த காலகட்டங்கள் விட்டு இப்போ 4ஆம் இடத்துக்கு போவார். மண், மனை, வாகன யோகங்கள் என்ற இடத்துக்கு போக போகிறாங்க. அதனால் எதிர்பாராத வித சில நன்மைகளும் உண்டாகும். தன்னுடைய பார்வை அப்படிங்கிறது செவ்வாய்க்கு முக்கியம் அப்படிங்கிறனால இவர் தன் பார்வையாலே உங்கள் ராசியினுடைய 4ஆம் இடத்தையும் பார்ப்பார், 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். 4க்குரியவர் 5 பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். ஸோ அப்போது புதனோடு சேர்ந்து அமர்ந்தனால நண்பர்கள் மூலியமாக லாபம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குருவே உங்களுக்கு அனுகிரகமாக அமைந்து விட்டு உச்சத்தில் போய் அமர போகிறார். 12 வருஷம் ஒரு அடி அவர் உச்சம் அப்படிங்கிற இடத்துக்கு வருவார். அப்படி உச்சத்தை தொட்டவுடன் இவருக்கு லாபத்தை அதிகப்படுத்தி கொடுத்துருவார். அது பக்கத்தில் இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு. அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் கன்ஃபார்மாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும், சில அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலைக்கான ரீப்பிங் பெனிஃபிட் சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் கிடைக்கும். வியாதி அப்படிங்கிற விஷயம், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் குறையும். பண வரவு ஜாஸ்தி இருந்தாலே சந்தோஷம் வந்துடும் இல்லைங்களா? அப்போ பண வரவு வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய வழி ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த குருவின் பார்வை கொடுத்துவிடும். புதன் அமர்ந்திருக்கக்கூடிய துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு வந்துடுவார் இந்த மாதம் 4ஆம் தேதி 27ஆம் தேதியிலேருந்து. அப்படி வந்த உடனே உங்கள் லாபஸ்தானம் அப்படிங்கிறதெல்லாம் ஆக்டிவேட் ஆகிடும்.
அதான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிற புதன், அதுபோல் 9ஆம் இடம் என்கிற புதன் இப்போது அமரப்போவது உங்களுடைய ராசியின் தொழில் ஸ்தானத்துக்கு போய் உட்கார்றார். அப்போ பிரயாணங்கள், இடப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரப்போகுது அப்படிங்கிறது உண்மையாகிடுது இல்லையா? அப்போது இதெல்லாமே உங்களுக்கு லாபத்தை லாபமாக்கி மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதம் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற பெனிஃபிட்டில் நல்லா இருக்குது. மழை அளவு கொஞ்சம் குறைந்தாலோ கூடினாலோ பரவாயில்ல, ஆனாலும் காய்கறிகள்லாம் உங்களுக்கு நல்ல சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. பப்ளிக் செக்டார் யூனிட், குடும்ப தன வாக்குகள் போன்ற விஷயத்தில் தனம் போன்றவற்றில் நீங்கள் லாபத்தை பெறக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. சகோதரர்கள்ட்ட மேன்மையான விஷயங்களும் ஆபரண சேர்க்கையும் உண்டாவதனாலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.